இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் ஒரு வாரம் மட்டும் தொடர்ந்து அப்ளை பண்ணிட்டு வாங்க. உங்கள் முடி எல்லாமே நல்லா கருமையாக மாறிடும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஹேர் டை ஆயிலை நார்மலாகவே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது உங்களுக்கு எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலும் இந்த மாதிரி நல்லா கருகருன்னு காட்டுங்க. நல்ல ஒரு டை அடித்தது மாதிரி இருக்கும் பார்க்குறதுக்கு. உங்களுக்கு வெள்ளை முடி இருக்கிறதே தெரியாது. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ஒரு முக்கியமான பொருளை வச்சு ரெடி பண்ணியிருக்கோம். வாங்க இதை வீடியோக்குள்ளே போய் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
இப்போ நம்ம ஒரு சூப்பரான ஹேர் டை ஆயில் தான் ரெடி பண்ண போகிறோம். அதாவது இது டை தாங்க, ஆனால் ஆயில் ஃபார்மில் இருக்கும். உங்களுக்கு வந்து முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இப்போ இதை ரெடி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு பேன் ஒன்று எடுத்துக்கிறேன். நீங்கள் இரும்பு கடாய் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சூடானதுக்கப்புறம் இதில் நம்ம முக்கியமாக இதில் சேர்க்க போகிற ஒரு பொருள் என்ன அப்படின்றத பார்த்துடலாம். அதாவது இந்த கருஞ்சீரகத்தை நம்ம ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த கருஞ்சீரகத்தை எடுத்துக்கிறேன். உங்களுக்கு ஆயிலுக்கு தகுந்தது மாதிரி எவ்வளோ வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நான் 50 மில்லி ஆயில் ஆட் பண்ண போகிறதுனால நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் கருஞ்சீரகத்தை எடுத்திருக்கேன். இந்த கருஞ்சீரகம் வந்து நல்லா வந்து வறுபட்டு வரணும். நல்லா இந்த மாதிரி கையெடுக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தால் தான் எல்லாமே ஒரே மாதிரி ஈவனாக நல்லா வறுபட்டு வரும். ஏன்னா இதில் வந்து வறுபடுறது நமக்கு தெரியாது, பிளாக்காக இருக்கிறதுனால. ஆல்ரெடி வறுத்தாலும் கூட பிளாக்காக தான் இருக்கும். அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த கருஞ்சீரக ஹேர் டையை நீங்கள் ரெகுலராக உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வளர்கிற முடி கூட நல்லா கருமையாக வளருங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு அங்கங்கே முடி கொட்டி வழுக்கையாக இருக்குது, அந்த இடத்துல ஹேரே இல்லாமல் இருக்குது அப்படின்னா கூட அங்கே முடி வளர்கிறதுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். அவ்வளோ ஒரு சூப்பரான ஹேர் டை தான் இது. இந்த கருஞ்சீரகம் வறுபட்டுருச்சா அப்படின்னு நமக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இதுலேருந்து ஒரு ஸ்மெல் வரும். அப்போ வறுபட்டுருச்சு அப்படின்னு நினச்சி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. அது வரைக்கும் இந்த மாதிரி கொஞ்சம் நல்லாவே ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த கருஞ்சீரக ஹேர் டை ஆயிலுக்கு முக்கியமான இன்கிரீடியன்ட் இதுதாங்க, இந்த கருஞ்சீரகம் தான். இது இல்லாமல் இந்த டையை வந்து நம்ம ரெடி பண்ண முடியாது. முக்கியமாக இதை தான் நம்ம எடுத்திருக்கோம். இப்போ நல்லா நமக்கு ஃப்ரை ஆயிடுச்சு, ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருச்சு. நீங்கள் பொடியாக இருந்தால் கூட தாராளமாக பொடி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம பொடியை இது கருஞ்சீரகத்தை வறுத்துட்டு தான் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கோம். அதனால் டேரெக்டாக நீங்கள் பொடியாக கூட இந்த டைக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம நல்லா வறுத்துட்டோம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வறுபட்டு வந்திருக்கு அப்படின்ட்டு எடுத்து காட்டுறேன் பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கணும் நமக்கு. இப்போ இது கொஞ்சம் ஆறட்டும். இப்போ இந்த கருஞ்சீரகம் நல்லா ஆறிடுச்சு பாருங்கள். எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. கையில் நம்ம நசுக்குனாலே அப்படியே பவுடர் மாதிரி வருது. அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துட்டோம். இப்போ நம்ம அடுத்து ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ இதில் வந்து இன்னும் 2 பொருள்களை மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். அது என்னன்றதை பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை சேர்க்க போகிறது கரிசலாங்கண்ணி, அதாவது வெள்ளை கரிசலாங்கண்ணி பொடியை தான் ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் லீவ் கிடைச்சா கூட இதை தாராளமாக ஆட் பண்ணி நீங்கள் ரெடி பண்ணலாம். நமக்கு பெரும்பாலும் அது வந்து கிடைக்கிறது இல்லை. அதனால் நம்ம வந்து பொடியாகவே ஆட் பண்ணிக்கிறோம். நமக்கு நாட்டு மருந்து கடையில் தான் ஈஸியாக கிடைச்சிருது அப்படிங்கிற இதையே பயன்படுத்திக்கலாம். அடுத்து நம்ம இதில் சேர்க்க போகிறது நெல்லிக்காய் பொடி. இந்த மாதிரி நெல்லிக்காய் பொடி முழுசாக கிடைச்சா, நெல்லிக்காய் வந்து முழுசாக உங்களுக்கு கிடைச்சா கூட நீங்கள் தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி பொடியை வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து கரிசலாங்கண்ணியும் நெல்லிக்காய் பொடியும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ அடுத்து நம்ம இது கூட வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க இந்த கருஞ்சீரகத்தை ஆட் பண்ணிக்கலாம். இது எல்லாமே நம்ம முடிக்கு நல்லா ஹெல்ப் பண்ணக்கூடியது தான். சூப்பராக நல்லா நம்ம முடியை வந்து வளர வைக்கிறதுக்கும், கருமையாக மாற்றி கொடுக்கறதுக்கும், இளநரைகளை போக்குறதுக்கும் நல்லாவே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டாச்சு. இதை வந்து நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. இதில் கொஞ்சம் கூட ஈரப்பசை இருந்துடக்கூடாதுங்க மிக்சி ஜாரில். இந்த பாருங்க, ஆனால் நம்ம ஈரமாக அரைச்ச மாதிரி இருக்கு பாருங்க. ஈரம் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா இது வந்து அந்த கருஞ்சீரகத்தில் இருக்கிற ஆயில் பசை தான் இந்த அளவுக்கு நமக்கு இப்படி இருக்கு பாருங்க. பிசு பிசுன்னு லைட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு அரைச்சி எடுத்துக்கணும். ரொம்ப நைஸாக அரைக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஓரளவுக்கு நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பொடி ஃபார்மும் நமக்கு இருக்கணும். ஏன்னா ஆல்ரெடி இதில் வந்து 2 பொடி வேணால் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, ரெண்டும் சேர்ந்து மூணுமே நல்லா அரையும் பொழுது நமக்கு ஓரளவுக்கு நல்ல பொடியாக தான் கிடைக்கும். இப்போ இது அப்படி இருக்கட்டும். இப்போ ஹேர் டை ஆயில் நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி கண்டிப்பாக நீங்கள் இரும்பு கடாய் எடுத்துக்கோங்க. ஆயில் நம்ம ரெடி பண்ணுறதுனாலே நம்ம இந்த இரும்பு கடாயில் பண்ணால் தான் நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நம்ம முடிக்கு நல்ல ஒரு கருமையும் கொடுக்கும். இந்த அயன் கண்டென்ட் நம்ம ஹேருக்கு ரொம்ப முக்கியம். நல்ல கருமையாக மாற்றி தரத்துக்கு ஹெல்ப் பண்ணுறதுனால நம்ம அயன் கடாயை எடுத்துக்கலாம். இது துருவா இருக்குது அப்படின்னு நினைக்க வேணாம். வாஷ் பண்ணி வச்சதுனால இந்த கொஞ்சம் ஈரம் இருந்ததுனால இந்த மாதிரி துருவா இருக்குது. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இதில் வந்து நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய கோகோனட் ஆயில் தாங்க. இந்த மாதிரி செக்கில் ஆட்டின கோகோனட் ஆயிலாக, சுத்தமான ஆயிலாக, மரச்செக்கு ஆயிலாக பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நம்ம முடி நல்லா வளர்ச்சி சூப்பராக இருக்கும். அதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி செக் ஆயில் யூஸ் பண்ணுறது. இப்போ இந்த ஆயிலை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 50 மில்லி அளவுக்கு நான் இந்த செக் ஆயில் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த பொடி வந்து அவ்வளோ ஒரு மணமாக இருக்குங்க. அதேமாதிரி இந்த ஆயிலும் நல்ல ஒரு மணம் கொடுக்கும். இப்போ நம்ம இந்த அரைச்சி வச்சிருக்க இந்த பொடியை நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடியை வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதை வந்து கலந்து விட்டுடலாம்.
கட்டிகள் இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்படியே நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் சூடுபடுத்திட்டு நம்ம ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நீங்கள் இப்படியே அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் நீங்கள் ஒரு 3 டேஸுக்கு இது இந்த ஆயிலை வந்து நீங்கள் வெயிலில் வச்சு வச்சு எடுக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணணும். இதை வந்து நம்ம நாளைக்கே நம்ம ஹேரில் அப்ளை பண்ண ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா இதை அடுப்பில் வச்சு நம்ம இதை நல்லா சூடுபடுத்தி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சு விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த ஆயிலை அப்படியே அடுப்பில் வச்சிடலாம். ஃப்ளேமை வந்து குறைச்சி வச்சுக்கோங்க, ஆனில் வைக்காம லோ ஃப்ளேமில் தான் கண்டிப்பாக வச்சுக்கணும். லோ ஃப்ளேம்லேயே இந்த ஆயிலை வந்து நம்ம ரெடி பண்ணணுங்க. எப்படி இருக்குது பாருங்கள் கன்சிஸ்டன்சி. ஆயில் வந்து கரிஞ்சிடக்கூடாது, அதனால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கிறது. கரியாமல் நல்லா சூடுபடுத்தி கரெக்டான பதத்தில் நம்ம இந்த ஆயிலை மட்டும் எப்பயுமே எடுக்கணும். அப்போ தான் நம்ம முடிக்கு நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும். சும்மா கருக வச்சு நம்ம எடுத்தோம்னா அதனுடைய தன்மையை அது இழந்துரும். அதனால கரெக்டான பதத்தில் இதை வந்து எடுக்கணும். தளபல தளபலன்னு கொதிச்சிடக்கூடாது. ஒரு மைல்டாக நுரை கட்டி அப்படியே வந்து வந்ததுக்கு அப்புறமேட்டு அப்படியே அந்த நுரையெல்லாம் அடங்கிடும் பார்த்தீங்களா. அந்த ஸ்டேஜில் நம்ம ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் வந்து நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு பிளாக் கலர் நமக்கு கிடைக்கும். எப்படி இருக்கு பாருங்க. இப்பயும் நல்லா ஒரு திக்கான கன்சிஸ்டன்சில தான் இருக்கு. இன்னும் நம்ம இதை வந்து ரெடி பண்ணதுக்கு அப்புறமேட்டு நல்லா திக்காவே நமக்கு ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ பாருங்க, நல்லா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் ஃப்ளேமை வந்து குறைச்சி தாங்க வச்சிருக்கேன். கலர் பாருங்க, நல்லாவே சேஞ்ச் ஆகி வருது. இருக்க இருக்க நல்லா வந்து ஒரு கலர் கொடுக்கும் நமக்கு. நம்ம இதில் நெல்லிக்காய் பொடியும் கரிசலாங்கண்ணி பொடியும் சேர்த்துருக்கிறதுனால நல்லா நமக்கு கலர் சேஞ்ச் ஆகி வரும். இதை வந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரைக்கும் எல்லாருமே இந்த ஹேர் டை ஆயிலை வந்து யூஸ் பண்ணலாம். எந்த விதமான சைட் எஃபெக்டும் இல்லை. இதில் இன்னும் ஒரே ஒரு முக்கியமான ஆயில் நம்ம கடைசியாக ஃபைனலாக ஆட் பண்ணிக்கலாம். லைட்டாக கொதிச்சு அப்படின்னு நுரை அடங்கட்டும், நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், இப்போ நல்லா பபிள்ஸ் வருது பாருங்க. இதில் ஃபுல்லாகவே பபிள்ஸ் வருது. இந்த பபிள்ஸ் வந்து அப்படியே அடங்கிடும். அதுக்கப்புறமே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்க, ஸ்மெல்லுனா ஸ்மெல்லு அப்படி ஒரு ஸ்மெல் வருதுங்க, அவ்வளோ அருமையாக வாசம். இதை வந்து ஆண்கள் பெண்கள் எல்லாருமே யூஸ் பண்ணலாம், தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். ஆண்கள் தாடிக்கு கூட இதை ரெகுலராக யூஸ் பண்ணிட்டு வரலாம். மீசை, தாடி, ஐப்ரோஸ் இந்த மாதிரி கூட நீங்கள் அப்பப்போக்கி கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து அப்ளை பண்ணிகிட்டே வரலாம். நல்லா வந்து பிளாக்காக மாற்றிடும். ஆல்ரெடி நம்ம கருஞ்சீரக ஆயில் வந்து கருஞ்சீரக ஹேர் டை ஆயில் வந்து வீடியோ போட்டிருக்கோம். அதை எல்லாருமே பார்த்துட்டு நல்லா கமெண்ட் கொடுக்குறீங்க. சூப்பராக இருக்குது, நல்ல ரிசல்ட் எங்களுக்கு கொடுக்குது, நாங்கள் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம், யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த டை ஆயிலும் நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து நமக்கு அந்த நுரையெல்லாம் அடங்கி அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வையும் ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா இதுக்கு மேலே விட்டால் ரொம்ப இதாயிரும். அதனால் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா கொஞ்சம் ஆறட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ ஆயில் நல்லா ஆறிடுச்சுங்க. நம்ம எடுத்து கீழே வச்சிடலாம். பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பாருங்கள் எப்படி நமக்கு வந்திருக்கு. செம்மையான ஒரு ஹேர் டை ஆயிலுங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு பொருளை ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதுதான் இப்போ ஆட் பண்ண போகிறோம். இது என்ன அப்படின்னா கேஸ்டர் ஆயில், விளக்கெண்ணெய். இந்த விளக்கெண்ணெய் வந்து ஒரு 50 மில்லி ஆயிலுக்கு வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் நீங்கள் ஆட் பண்ணிக்கிட்டா போதும். அதிகமாக ஆட் பண்ண வேணாம். நல்லா ஒரு திக்னஸ் கொடுக்கும், ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கும் பொழுதே நம்ம வந்து இந்த கேஸ்டர் ஆயிலை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வடிகட்டணுன்ற அவசியமே இல்லை. நீங்கள் அப்படியே டேரெக்டாக ஒரு பாட்டிலில் ஊற்றி வச்சு உங்கள் ஹேரில் ரெகுலராக அப்ளை பண்ணிட்டு வரலாம். சூப்பராக உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும். இப்போ நான் வந்து இதை உங்கள்கிட்ட வடிகட்டி தான் காட்ட போகிறேன். ஏன் அப்படின்னா வீடியோக்காக நானும் வடிகட்ட போகிறேன். வடிகட்டிட்டு நம்ம அப்படியே திரும்ப அதே சக்கைகளோட நான் போட்டு பாட்டிலில் வச்சிருவேங்க. ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சு நான் யூஸ் பண்ணிட்டு இருக்க ஆயில் இருக்குது, அதையும் உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்க. இந்த ஆயில் தான் நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இதே ஹேர் டை ஆயில் தான், நல்ல ரிசல்ட் இருக்குது. என்னுடைய சன்னுக்கெல்லாம் இளநரைகள் எவ்வளவோ இருந்துச்சு, எல்லாமே காணாமலே போயிடுச்சுங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுத்துருக்கு. இப்போ நம்ம இதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ஃபில்டர் பண்ணிக்கலாம். சட்டுன்னு ஊற்றிட்டேன். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றினோம்னா அப்படி வெளியே சிந்திரும். அதுக்காக தான் நான் டக்குன்னு ஊற்றிட்டேன். இது வந்து நீங்கள் இரும்பு கடாயிலேயே வச்சுருந்தா செம்மையாக நல்ல ரிசல்ட். இன்னும் நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாகவே இரும்பு கடாயில் வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. இது இந்த மாதிரி ஃபில்டரில் வடிகட்டுறதோட நல்லா ஒரு காட்டன் கிளாத் போட்டு நீங்கள் டபுளாக மடிச்சுக்கோங்க. அந்த கிளாத்தை போட்டு வடிகட்டினீங்கன்னா பியூராக நமக்கு நல்லா கிடைக்கும். அது வந்து எப்போனா அடுத்த நாள் அந்த வேலையை பண்ணுங்கள். உடனே பண்ணாமல் அடுத்த நாள் நீங்கள் அந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் உங்களுக்கு வந்து உடனே தான் ஃபில்டர் பண்ணி காட்டுறேன்.
இவ்வளோதான் நமக்கு இதை வேஸ்ட்டு, அதாவது வேஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது ஆயிலே போட்டு ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம், அதாவது ஒரு நாள் கழிச்சிட்டு நம்ம இதை எடுத்துடலாம். இப்போ நான் இதை வேஸ்ட் பண்ணலை, அப்படின்னு நான் இரும்பு கடாயிலே வச்சுட்டு நான் அப்புறமே எடுத்து உள்ளே போட்டு பாட்டிலில் போட்டு வச்சுருவேங்க. நமக்கு டை வந்து செம்மையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எப்படி இருக்குது பாருங்கள் ஹேர் டை ஆயில். நல்ல ஒரு திக்கான கன்சிஸ்டன்சியில் உங்கள் ஹேர்லாம் அப்படியே நல்லா பிடிக்கும். நீங்கள் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு அப்படியே நீங்கள் விட்டுடலாம். ரெகுலர் யூஸுக்கு நீங்கள் இது தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். உங்கள் முடியை நல்லா பிளாக்காக காட்டும் உங்களுக்கு. நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ணும்பொழுது நல்லா உங்களுக்கு கருகருன்னு தான் தெரியும் உங்கள் முடி. இதை வந்து 1 மந்தெல்லாம் நீங்கள் தொடர்ந்து யூஸ் பண்ணிட்டு வரும்பொழுது உங்கள் முடியான்னு உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கும். அந்த அளவுக்கு வெள்ளை முடியெல்லாம் சூப்பராக சேஞ்ச் ஆகி நல்ல ஒரு கருமையை தரக்கூடிய ஹேர் டை ஆயில் தான் இன்றைக்கி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் கண்டிப்பாக என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நான் இந்த கருஞ்சீரக ஹேர் டை ஆயில் வந்து நான் போட்டிருக்கேன், நல்லா இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. நீங்கள் அதே மாதிரி இதையும் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். கொஞ்சம் நான் கையில் போட்டு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த மாதிரி தான் நம்ம முடியல அப்ளை பண்ணும்பொழுது நம்ம வெள்ளை முடியெல்லாம் நல்லா பிளாக்காக காட்டும் சூப்பராக. அதேமாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பிளாக்காக மாற்ற ஆரம்பிச்சிருங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். கன்சிஸ்டன்சி எந்த அளவுக்கு நமக்கு நல்லா திக்காகவும் இருக்குது, நல்லா பிளாக்காக இருக்குது. இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்படி இருக்கும்பொழுது தான் நம்ம முடியை வந்து நல்லா கருமையாக மாற்றி கொடுக்கும். இளநரைகள் முதுநரைகள் எல்லாத்துக்குமே இந்த ஹேர் டை ஆயிலை நீங்கள் தாராளமாக யூஸ் பண்ணிட்டு வரலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.